அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் ஹோரையும் சஷ்டி திதியும் சேரக்கூடிய இந்த நேரத்துல துவரம்பருப்புல இத மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், கத்த கத்தையா உங்க வீட்ல பணம் சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் நிச்சயமா படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில கடன் தீர்றதுக்காக இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அஞ்சே அஞ்சு மிளக வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து மிளகு பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா ஐந்து நாட்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவையும் இந்த மிளகு பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க கேட்டதுக்கு மேலாவே பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதையோட நம்பரை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை நீங்க சும்மா ட்ரை பண்ணா கூட நீங்களே அசந்து போற அளவுக்கு நல்ல மாற்றம், அற்புதமான மாற்றம் உடனடியா ஏற்படும். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கும் இந்த செவ்வாய் ஹோரையும் சஷ்டி திதியும் சேரக்கூடிய நேரத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த துவரம்பருப்போட உங்களுடைய நம்பிக்கையும் நமக்கு தேவைப்படும். எந்த ஒரு பரிகாரமும் நம்பிக்கை இல்லாம செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்காது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பிக்கையோட உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதுமானது. இதுவே உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கடன் பிரச்சனை இன்னைக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த கடன் பிரச்சனைய சமாளிக்க முடியாம சிக்கி தவிக்கிறவங்க நிறைய பேரு. இப்படி இருக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வால்பேப்பரை நீங்க காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்தாலே போதும். பணவரவை அதிகரிக்கிறதுக்கான உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய படிப்படியா குறைக்கும். நல்ல ஒரு பணவரவையும் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப்ல கோல்டு லெவல்ல ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனோட லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த துவரம்பருப்பு பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த நேரம் தான். செவ்வாய் ஹோரை நேரமும் சஷ்டி திதியும் இணையக்கூடிய நேரத்துல நீங்க செய்யுங்க. அதாவது இன்னைக்கு நைட்டு எட்டு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு இந்த சஷ்டி திதி நமக்கு ஆரம்பமாகுது. அதே மாதிரி செவ்வாய் ஹோரை நேரம் நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. செவ்வாய் ஹோரை நேரத்துல வரக்கூடிய இந்த சஷ்டி திதி, அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இன்னைக்கு நைட்டு எட்டு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். சப்போஸ் இந்த நேரம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள செய்யலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன டயத்துல செய்யறதுக்கு பாருங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. எந்த தட்டு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த தட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை பரப்பி வச்சுக்கோங்க. அந்த தட்டு நிறைய துவரம்பருப்பு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டை உங்களோட இடது கையில பிடிச்சுக்கிட்டு வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க.
ரெண்டு மூணு ரூன் சிம்பலை சேர்த்து ஒன்னா கொடுக்கக்கூடிய சிம்பலுக்கு பெயர் தான் ரூன்ஸ் பைண்டிங் சிம்பல். இங்க நான் உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ரெண்டு மூணு ரூன் சிம்பலை சேர்த்து ரூன்ஸ் பைண்டிங்கா கொடுத்திருக்கேன். இந்த சிம்பல் நிறைய பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனல்லையே நல்ல ஃபீட்பேக் இந்த சிம்பலுக்கு வந்திருக்கு. அந்த வகையில துவரம்பருப்பை ஒரு தட்டுல பரப்பி வச்சுக்கிட்டு அந்த துவரம்பருப்புல உங்க வலது கை ஆள்காட்டி விரலால இந்த ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இங்க நாம எந்த பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் பயன்படுத்த போறது கிடையாது. தட்டுல வச்சிருக்கக்கூடிய துவரம்பருப்பு தான் நமக்கு பேப்பர். அதே மாதிரி உங்க வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. இந்த ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த துவரம்பருப்பு இருக்கக்கூடிய தட்டை உங்க ரெண்டு கையிலையும் நீங்க பிடிச்சுக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லுங்க. ஒண்ணு, பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லலாம். நம்ம சேனல்ல நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை தமிழ்ல நீங்க சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet இந்த அஃபர்மேஷன் கூட சொல்லலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொன்னா கூட போதுமானது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த துவரம்பருப்பை நீங்க சமையலுக்கு வச்சிருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்துக்கு புதுசா துவரம்பருப்பு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இப்ப சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அதே துவரம்பருப்பை பயன்படுத்திக்கிட்டாலே போதுமானது. இந்த துவரம்பருப்புல இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ரூன்ஸ் பைண்டிங் சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் துவரம்பருப்பு டப்பாலேயே நீங்க கொட்டி வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பாத்தீங்கன்னா எளிமையான முறையில செலவே இல்லாத வகையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. செவ்வாய் ஹோரையும் சஷ்டி திதியும் சேரக்கூடிய நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா அற்புதமான மாற்றங்களை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.